தலைவர் வீரமணி அல்லும் பகலும் ஓய்வு இன்றி சுற்றி வருகிறார். தமிழ் ஆய்ந்து விட்டால் எச்சரிக்கை முழக்கம் இடுகிறார். அல்லும் பகலும் ஓய்வின்றி சுற்றி வருகிறார். தமிழன் ஆய்ந்து விட்டால் எச்சரிக்கை முழக்கம் இடுகிறார். தூக்கத்திலும் இனநலத்தின் பணியை நினைக்கிறார். தூக்கத்திலும் இனநலத்தின் பணியை நினைக்கிறார். அதன் தாக்கத்தையே பணி முடித்து வெற்றி பெறுகிறார், வெற்றி பெறுகிறார். ஐயாவின் வழியிலே தலைவர் வீரமணி அவர் ஆற்றி வரும் தொண்டெல்லாம் அரிய பெரும் பணி. ஐயாவின் வழியிலே தலைவர் வீரமணி எடுத்த எந்த காரியமும் முடித்து விடுகிறார். தமிழன் இன்னல் படும் நிலையறிந்து துடித்து விடுகிறார். எடுத்த எந்த காரியமும் முடித்து விடுகிறார். தமிழன் இன்னல் படும் நிலை அறிந்து துடித்து விடுகிறார். நடித்து வரும் மனிதனெல்லாம் தலைவனாகையில், நடித்து வரும் மனிதனெல்லாம் தலைவனாகையில், தலைவர் பொறுப்பில் இருந்தும் அடக்கத்துடன் தொண்டன் என்கிறார், தொண்டன் என்கிறார். ஐயாவின் வழியிலே தலைவர் வீரமணி அவர் ஆற்றி வரும் தொண்டெல்லாம் அரிய பெரும் பணி. ஐயாவின் வழியிலே தலைவர் வீரமணி. குறைகளையே பேசி திரியும் கூட்டமும் உண்டு, அதில் குதர்க்கங்களை பேசி திரியும் கூட்டமும் உண்டு. குறைகளையே பேசி திரியும் கூட்டமும் உண்டு, அதிலே குதர்க்கங்களை பேசி திரியும் கூட்டமும் உண்டு. தீர்க்கமுடன் முடிவெடுக்கும் தலைவர் தெரியுமா? தீர்க்கமுடன் முடிவெடுக்கும் தலைவர் தெரியுமா? நமது ஆற்றல் மிகு தமிழ் தலைவர் வீரமணியம்மா, வீரமணியம்மா. ஐயாவின் வழியிலே தலைவர் வீரமணி அவர் ஆற்றி வரும் தொண்டெல்லாம் அரிய பெரும் பணி. ஐயாவின் வழியிலே தலைவர் வீரமணி. நன்றி.
இது.